வணக்கம் நண்பர்களே. ஃபைனலாக நம்ம வெங்காயத்தை அறுவடை செய்ய தயாராகிடுச்சு. அதை நம்ம அதிகாலையில் வந்து நான் பிடுங்கினேன் ரெண்டு கரை. நம்மளாக தான் பிடுங்கி வெளியேற வேண்டிய சூழ்நிலை, ஆள் எதுவும் கிடைக்கல. அதனால் சனிக்கிழமைன்றனால நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க, அவங்கள தான் கூப்பிட்ருந்தோம் அறுவடைக்கு. வந்து ரொம்ப உதவிகரமாக இருந்தாங்க. எல்லாருக்கும் கூழும் வாழைப்பழம் பப்பாளி பழம் கொடுத்து அவங்களுக்கு உற்சாகப்படுத்தினோம். நல்லா ஒத்துழைப்பு செஞ்சாங்க. நான் கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பூராத்தையும் பிடுங்கி முடிச்சிட்டோம். சின்னஞ்சிறு குழந்தைகளும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.